இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு நேர வணக்கம். தாய்லாந்தில் நடைபெற்ற சர்வதேச பளுதூக்கும் போட்டியில் திருப்பூரைச் சார்ந்த பெட்ரோல் பங்க் ஊழியர் ஜெயஸ்ரீ முப்பத்தொம்போது என்பவர் முந்நூற்றி இருபது கிலோ பளுவை தூக்கி தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளார். இது நம்முடைய நாட்டுக்கு இவர் செய்தது மாபெரும் தொண்டு, அனைவராலும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதே சமயத்தில் என்னுடைய சோழவரம் யூடியூபர் ஜார்ஜ் என்னுடைய தரப்பிலும் அவருக்கு மிக மிக வாழ்த்துதலையும் வீர வணக்கத்தையும் அவருக்கு தனிப்பட்ட முறையில் செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.